இவர் டக்குன்னு கண்ணில் தண்ணி வருது அவருக்கு. ஏன்னா ராமானுஜர் வந்து சரணாகதியினுடைய உச்சம் தொட்டவர். அவர் பிரபத்தியே, பிரபத்தினா சரணாகதி, இறைவனை ச சரணாகதி அடையணும். மானுட விடுதலையும் பக்தியுமே சரணாகதியினுடைய முழு தத்துவமும் சொன்னவர் இந்த உலகத்துக்கு அவர். அப்படிப்பட்டவர் யாதவ பிரகாசவர் என்னதான் குருவாக இருந்தாலும், என்னதான் ஆசிரியராக இருந்தாலும், என்னதான் நமக்கு பாடம் கற்றுக் கொடுத்தாலும் அதை ஏற்றுக்க முடியல. அவர் ஏன் கண்ணில் தண்ணி வருது என்னன்னு கேட்டார். இல்லை, கபியாசத்தை நீங்கள் அப்படி பிரிக்கக்கூடாது. சூரியனுடைய ஒளிப்பட்டு தாமரை மலர்கிறது, தாமரை கண்கள் அது அப்படின்னார் அவர். இவர் குரங்கை சம்மந்தப்படுத்தி ஒன்று சொன்னார். அப்படி கிடையாது, அது அதை அப்படி பார்க்கக்கூடாது, பார்வைகள் பலவிதம்னு சொல்கிறாங்கல்ல. ராமானுஜர் இப்படிலாம் சொன்ன உடனே அவர் என்னடா குருவை மிஞ்சி சிஷியனாக இருக்கான், நம்ம இப்படி போனால் இவர் இப்படி போகிறாரு. ஆனால் ராமானுஜர் நியாயத்தை பேசினார்.
அந்த வயதிலேயே அவருக்கு அந்த அளவுக்கான ஞானம் அப்படிங்கிறது வாய்த்தது.
ஆமாம், அவர் அந்த ஆளுமை திறன்லாம் அப்போ தான் வந்தது. அவர் அடங்கி போல. இவர் என்ன நினைப்பாரோன்றதுக்காக உண்மையை சொல்ல மறந்தவர் அல்ல. அவர் பானன் புராட்டை பந்த மாதிரி இந்த கேரக்டர் நெவர் டைஸ்ன்னுவாங்கல்ல, உண்மையை ஒருபொழுதும் சொல்வதற்கு அவர் தயங்கியதே இல்லை.
Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizens.